உலகநாதர் எழுதிய உலக நீதி. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். போகாத இடந்தனிலே போக வேண்டாம். போகவிட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். வாகாரும் குரு வருடை வல்லிபங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம். நினையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நல்லிணக்கம் எல்லாரோடு இணங்க வேண்டாம். அஞ்சாமல் தனிவழியே போக வேண்டாம். அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். மஞ்சாரும் குருவருடை வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மனம் போன போக்கு எல்லாம் போக வேண்டாம். மாற்றானை உறவு என்று நம்ப வேண்டாம். தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். தர்மத்தை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். சினம் தேடி அல்லவையும் தேட வேண்டாம். சினந்து இருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம். பணம் தேடும் குறவருடை வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. குற்றம் ஒன்றும் பாராட்டி திரிய வேண்டாம். கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம். கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம். கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம். கோயில் இல்லா குயில் ஊரில் குடியிருக்க வேண்டாம். மற்ற நிகர் இல்லாத வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சை. வாழாமல் பெண்ணாமை வைத்து திரிய வேண்டாம். மனையாளை குற்றம் ஒன்று சொல்ல வேண்டாம். வீடாத படுகுழியில் வீழ வேண்டாம். வெஞ்சமரில் புறம் கொடுத்து மீள வேண்டாம். தாழ்வார் குலத்துடனே சேர வேண்டாம். தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். வாழ்வாரும் குருவருடைய வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சை. வார்த்தை சொல்வார் வாய் பதித்து திரிய வேண்டாம். மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மறக்க வேண்டாம். முன்கோப காரரோடு இணங்க வேண்டாம். வாத்தியார் கூடிய வைத்திருக்க வேண்டாம். வழிவறுத்து திரிவாரோடு இணங்க வேண்டாம். சேர்ந்த புகழாளன் ஒரு வள்ளிபங்கன் திருக்கை வேலாயுதனை செப்பாய் நெஞ்சே. கருதாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம். கணக்கு அழிவை ஒரு நாளும் பேச வேண்டாம். புருவார்தன் போர்க்களத்தில் போக வேண்டாம். பொது நிலத்தில் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இருதாரும் ஒரு நாளும் தேட வேண்டாம். எளியோரை எதிரிட்டு கொல்ல வேண்டாம். இருகாரும் புணம் காக்கும் ஏழை பங்கன் குமரவேல் பாதத்தை கூறாய் நெஞ்சே. சேராத இடம்தனிலே சேர வேண்டாம். செய்த நன்றி ஒரு காலும் மறக்க வேண்டாம். ஊரோடும் குண்டுணியாய் திரிய வேண்டாம். உற்றாரை உதாசீனங்கள் சொல்ல வேண்டாம். பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம். பிணைப்பட்டு துணை போய் திரிய வேண்டாம். வாராரும் குரு வருடைய பள்ளிபங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே. மண்ணின்று மண் ஓரம் சொல்ல வேண்டாம். மண் சலித்து சிலுக்கிட்டு திரிய வேண்டாம். கண்ணெழுதி செய்து துயர் காட்ட வேண்டாம். காணாத வார்த்தையை கட்டுரைக்க வேண்டாம். புண்படவே வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். புறம் சொல்லி திரிவாரோடு இணங்க வேண்டாம். மண்ணளந்தான் தங்கை உம்மை மைந்தன் எங்கோன் மயிலேறும் பெருமாளை வளர்த்தாய் நெஞ்சே. மனம் பேசி திரிவாரோடு இணங்க வேண்டாம். வாதாடி வழக்கு அழிவு சொல்லை வேண்டாம். திறம்பேசி கலகமிட்டு திரிய வேண்டாம். தெய்வத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இறந்தாலும் பொய்தன்னை சொல்ல வேண்டாம். ஏசலிட்டு உற்றாரை நத்த வேண்டாம். குறம்பேசி வாழ்கின்ற வள்ளிப்பங்கன் குபவேல் நாமத்தை கூறாய் நெஞ்சே. 5 பேர் கூலியை கை கொள்ள வேண்டாம். அது ஏது எங்கு என்னில் சொல்ல கேளாய். தஞ்சமுடன் மன்னான் ஆவிதன் தன்கூடி சகட ஓலை ஓதுவித்த வாத்தியார் கூடி பஞ்சமர நஞ்சு அறுத்த மருத்துவச்சி கூடி மகா நோவுதனை தீர்த்த மருத்துவன் கூடி இன்சொல்லுடன் இவர் கூடி கொடாத பேரை ஏதது செய்வானோ ஏமற்றானே. கூறாகி ஒரு குடியை கெடுக்க வேண்டாம். கொண்டை மேல் பூத்தேட்டி குடிக்க வேண்டாம். தூராகி தலையிட்டு திரிய வேண்டாம். துர்ச்சனாய் திரிவாரோடு இணங்க வேண்டாம். வீரான தெய்வத்தை இகழ வேண்டாம். வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம். ஆளான குரு வருடைய வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. ஆதரித்து பலவகையில் பொருள்கள் தேடி அருந்தமிழால் ஆறுமுகனை பாட வேண்டி ஓதுவித்த வாசகத்தால் உலகநாதன் உண்மையாய் பாடி வைத்த உலக நீதி காதலித்து கற்றோரும் கேட்டவரும் கருத்துடனே நாள்தோறும் கணிப்பினோடு போதமுற்று மிக வாழ்ந்து புகழும் தேடி பூவுலகம் உள்ள அளவும் வாழ்வார்தாமே. உலக நீதி மோட்சம்.